ஓகே பா, என்ன சந்தை பண்ணி உலக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எடுத்து வந்திருக்கிறார். நீங்களும் புத்தூர் தானே?
யார் நான் புத்தூர்.
என்ன
இன்றைக்கு வீட்டை சாப்பாடு இல்லை.
ஆனா சாப்பாடு கொடுக்கணும்.
அதுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். சும்மா வாங்கியல.
உங்களுடைய அம்மாண்ட சம்மதத்தோட செய்யணும்னு ஆசைப்பட்டேன். நான் அது நடந்துட்டேன், அவ்வளோதான்.
பிரபலம் வன்னி விளக்கு வாரார். வணக்கம், வாழ்த்துக்கள். அந்த மாதிரி வணக்கம். மேலிருந்து வியூவை பார்க்க இப்படி இருக்கண்டு வேறாங்க. அந்த மாதிரி ஆஃபீஸ் ஸ்டைலில் வரும் பார்த்தா ஆனா பார்க்க பெரிய பட்டியா தான் இருக்கு. என்ன வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு யூடியூபர் பதிவு திருமணம், அதாவது அவற்றை காதல் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறரை வருஷம், ஆறரை வருஷ காதல்.
ஆறரை வருஷ காதல் கைகுடி வந்திருக்கு.
ஓ, அதாவது கைகுடி வந்திருக்கு. இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி நல்ல நாள்.
மூணாவது இப்ப இந்த ஆறரை வருஷ காதல் அன்னைக்கே எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த ஆறரை வருஷமே வந்து கபிலாச விட்ட வந்து அதுல ஒரு எட்டு பேர் பத்து பேர் லைன்ல லிஸ்ட்ல வந்திருக்கிறார்.
கபிலா சொன்னாக்க ஆறு வருஷத்துல எத்தனை வந்து போயிட்டு சொல்லு.
நாங்க பாருங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சகோதரங்கள் மாதிரி இருக்கிறோம். உடம்பு வாயில
உடம்பு வயசா எல்லாரும் சகோதரர்கள்
உடுப்பு கடை வச்சுக்கிறாங்க. கல்யாண வீட்டுக்கு வலிக்கிட்டு வரைக்கும் அளவான உடுப்பு இல்லையேன்னு சொல்றாங்க. இப்படித்தான் எல்லாரும் பாருங்க, அவ்வளவு லைன்ல அடுக்கி இருக்கிறீங்க.
இல்ல.
இல்ல. உடுப்பு இருக்கு எங்க எனக்கு அது டக்குன்னு எனக்கு அந்த இல்ல எனக்கு எந்த உடுப்பும் இருக்கு அளவானது.
ஆனா இது நல்ல கலசா இருக்கு. என்னன்னு சொல்லலாம், அந்த ஒபிஷியலா போகணும்னு யோசிச்சவங்களாம். ஆனா இது நல்ல கேரளா போய் மாதிரி கலசா
ம்
இது எப்படி இருக்கு?
இருக்கு, வேற லெவலா இருக்கு.
இல்ல உடுப்பு இருக்குது அளவானது. இப்படியான சர்ட்டும் இருக்கு. ஏன்னா போட அந்த மாதிரி இருக்க இருக்க போட அந்த மாதிரி இருக்கு.
அந்த ஆ
ஏன்னா உடம்பு குடும்பத்தால நாங்க ரெண்டும் குறைப்போம்.
ஆ ரைட், குறைப்போம்.
என்ன சேர்ந்து அடுத்து அடுத்த ஜென்மத்துல
அடுத்த வருஷம் பாப்பேன். இல்ல இல்ல, நீ குறைச்சிருவ, உன்னோட சேர்ந்து இந்த முறை நானும் குறைக்கிறேன். சரி
பார்த்து நான் கொய்யாக்க எல்லாம் கடிச்சறீங்க.
அங்க புரிச்சு புல்லா புரிச்சு புல்லா தயிர்கள் பழங்கள்
இல்ல சரி சரி, இதை வாடா இதை வாடா. சரி சரி, இன்றைக்கு யூடியூப் நண்பருடைய பதிவு திருமணம் பற்றி பார்க்க போறோம். நாங்கள் மூன்று பேரும் தான் வந்து பயணம் செய்ய போறோம்.
எல்லாரும் கல்யாணம் ஆகுது பிரச்சனை இல்லை.
நான் நினைச்சு நான் கார்ல வருவான்னு பார்த்தா கார்ல வரையிலைங்க, ஆட்டோ பைக்ல வந்துருக்கிறான். நீங்க வேணா ஆட்டோல கூட்டிட்டு போடும்.
கார் தான் எடுக்க வலிக்குன்னு நான் எங்க வீட்டுல இருந்து கார் எடுக்கிற பெரிய வெயில
அதுக்கு நான் போகணும்.
அப்ப இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போ.
இவன் போகணும் இங்க விட விடுறதா.
இங்க விட்டுட்டு நாங்க அங்க இருந்து இங்க வரணும்.
ஆனா இனி என்ன பண்றதுன்னா சங்கன கடை வீட்டுல விட போறேன்.
ஆஹ் கடவுள் அதை பண்ணலாம்.
அப்படியும் விடலாம், பாப்போம்.
அப்படி விடலாம். ஆனா அங்க பார்ப்போம்.
அது உங்களோட அம்மா அந்த கணக்கு பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கு தானே, அப்ப அதால வரைக்கும் எப்படியுமே பூக்கண்டையும் விட்ட மனம் இல்லை. அப்ப அதான் சிக்கல். சரி, இன்றைக்கு பதவி திருமணம் கலகலப்பா நடக்கும். நண்பர்கள் எல்லாம் பெருகணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க போவோம். கை நோவுது எனக்கு கணக்கு கை பிடிச்சி. இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண நகரத்துக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இங்க ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொண்டு போவோம்னு சொல்லி இந்த வேறங்க நகரம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
ஆனா என்ன கிஃப்ட் பண்றது இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது. என்ன
ஏதோ நினைவா குடும்பம் வந்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். கொடுக்கத்தானே வேணும்.
யாழ்ப்பாணத்துல ஒரு கடை கொண்டு பார்த்து தர மாட்டீங்களே? கடை கொண்டு பார்த்து தந்தா என்ன கொனட்டை நான் வித்து போட்டு கடை எடுத்து போடுவேன்.
சரி, தமிழ் க்ளோத்திங் சென்டர்
ஆ இல்ல முதலாவது கொனட்டை வைப்பேன், வித்து போட்டு கடையை எடுத்து வச்சிருப்பேன். வச்சு போட்டு ஆறுதல ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு ஆறு மாதம்
சரி, அப்போ எங்கட வீடியோ பார்க்குறாங்கட்டே சொல்லுங்க, தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங் சென்டருக்கு வந்து யாழ்ப்பாண நகருக்குள்ள கடை வேணும், யாராவது இருந்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க.
இப்படியா நடமாட்டா வேற லெவல். என்ன உங்க கடையில் ஒரு கடை ஒன்று கிடக்குது. ஆ கனகாலம் பூட்டி கிடக்கும் இந்த கடை. இந்த கடை யார்ட்ட கடை?
தெரியலடா.
ஆனால் அடுத்து செய்யறண்டா பெரிய வேலை அது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிஃப்ட் வாங்க வந்து நாங்கள் இந்த இவியலை தான் நாங்கள் வாங்கி கொடுக்க போகிறோம். பாருங்க எப்படி அழகாக இருக்கணும்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்கணும்.
இதே மாதிரி ஜோடியா காலம் பூராவும் இருக்கிறதுக்கு எங்களுடைய நினைவா
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இதில் கலர்ஃபுல்லாக இருக்குது, மற்றது இங்கால வெள்ளை கலர்லேயும் இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஓட்ட உடஞ்சிரும். ஆனால் பாவிக்கிறதுக்கு கனகாலம் பாவிக்கும்.
பாருங்க
ரெண்டா கிட்டத்தட்ட நாங்கள் கதிர்காமத்தில் வாங்கினது பத்து வருஷத்துக்கு மேலே.
ம்
அண்ணா இங்கே வந்து எங்கேயோ ஒரு கீழே போட்டதால தான் உடைஞ்சது. மற்றபடி கிடந்தது ஒரு சிங்க பொம்மை உண்டு.
கீழே போடாம உடையாம பாதுகாக்கணும்.
ம் ம் பொறுமை வேணும்.
அதுதான் குடும்ப வாழ்க்கையில பொறுமை வேணும், பொறுமை வேணும்.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வாங்கியாச்சு, கிஃப்ட் வாங்கிட்டோம்.
இது எனக்கு கிஃப்ட்.
இது உங்களுக்கு ஆனால் பார்க்க பெரிய பட்டியாக தான் இருக்கு. என்ன நல்ல பெரிய பட்டியை தான் தூக்கி கொண்டு போறார். அரசு ஆ ஓ கவிலாஸ்கிட்ட கொடுத்துடுவோம்.
இதை வந்து கபிலாசுக்கு தான் கொடுத்து விட போறோம். கபிலாசுக்கு கொடுத்து விடுவோம்.
கவிலாஸ் கொண்டே கொடுக்கட்டும். சரி, நாங்கள் இப்போ ஜே ஹோட்டலுக்கு போகணும். அரியாலையில் இருக்குதாம்.
இந்த கபிலாஸ்.
கவிலாஸ் இதை கொண்டே கொடு. சரியா? நீ தான் கல்யாணம் கட்டின பொடியன், நீ தான் கொடுக்க வேணும்.
என்ன
நீ தான் கல்யாணம் கட்டின பொடியன். இதுல மிச்சம் எல்லாரும் இதுல இளந்தாரி பொடியாங்க ரெண்டு பேரும்.
நானும்
கட்டிட்டா இல்லை கல்யாணம்?
நான் இன்னும் கல்யாணம் கட்ட சிங்கிள்
என்ன கல்யாணம் கட்டலையே?
ஆனா மனுஷி மட்டும் மனுஷி மட்டும் வச்சுக்கிறான்.
சிங்கிள்
இல்லை, சிங்கிளா நான்
சிங்கிள் சிங்கிள் பசங்க. இந்த பாருங்கோ கபிலாஸ் பாக்குறதுக்கு அந்த மாதிரி வடிவா இருக்கிறான். கிஃப்ட் பேக்கோட எல்லாம் போறான். அந்த கிஃப்ட் பட்
அம்மானா நீங்க சும்மா செய்ய மாட்டீங்க. ஏதோ அநியாயம்
ஆ கொஞ்சம் நின்று நில்லுங்க, காய்ச்சிட்டு போவோம் நாங்கள்.
ஏதோ ஒரு அநியாயம் இருக்க கிடக்கிறதெல்லாம் தூக்கி தாரியா
ஒரு அநியாயம் இல்ல, நல்ல மச்ச சாப்பாடு.
ம்
தனுவன் சொன்னது அண்ணா என்ன மச்சமா என்னன்னு கேட்டாரு. நான் மச்சம் தான் சொன்னேன். உனக்கு வடிவா சாப்பிடு, நல்ல வடிவா வர இருக்கிற வா.
அண்ணா
இல்லாட்டி ஒன்றும் இல்லையே உள்ளுக்கு.
இது அது அவர் வீடியோ எடுக்கிறாங்க. அதை
ஓ சொல்லு.
அதுக்குள்ள என்ன இடம்
இதுக்கு பஞ்சு பஞ்சா கிடக்கு.
இதை வந்து மேடையில வச்சு திறக்க போறோம்.
உள்ளுக்கு ஒன்றும் இல்லை.
நீ தான் சொல்லணும் இத.
நீ தான் திறக்க போற சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
மேடையில் வச்சு நான் கொடுக்கண்டா, நான் கொடுக்கல, நான் தூக்கி தந்துடுவேன்.
ஏ ஏ
நான் மேடையில்
நீ தான்டா, நீ தான்.
நீ தான் மாடியில் வச்சு கொடுக்க போற.
என்ன கிடக்குன்னு நான் தந்துடுறேன், நான் கொடுக்கலாம்.
அது அந்த நேரம் தான் தெரியும்.
சிரமமான கிடாக்காத முன்னுக்கு நீங்கள் சூப்பி போத்துல முருங்கைக்காரம் கொடுத்துட்டியா ஜோலி அடிச்சு.
என்னடா அப்படி கொடுக்குறீங்களே சூப்பி போத்து முருங்கைக்காயில என்னடா அதேடா உனக்கு தானே தெரியுது இந்த முருங்கைக்காய் சூப்பி போத்து.
இல்லை அப்படியும் கொடுக்குறதோ கல்யாணத்துக்கு? ஏ முருங்கைக்காயும் கொடுக்குறதா?
அது வந்து சமைச்சு சாப்பிட்ற லாபத்தில் போதாம்பா.
ஆ இந்த ஆனா ஜே ஹோட்டல் வடிவா தான் இருக்கு. என்ன பெரிய ஹோட்டல்.
ஓடா இவன் கதையை கேளு, என்னண்டு கேள்.
ஆ
கல்யாண வீட்டுக்கு முருங்கைக்காய் கிஃப்டா கொடுக்குறதா என்னண்டு கேள்.
ஏண்டா
அது தேவையில்லா கதைகள் சின்னாக்கள் வாங்கும்.
இந்த அந்த கார் தாண்டா கொண்டா அந்த இது பூட்டி கிடக்கு வேறங்க.
என்ன தான் ஆ சேஃப் தான்.
Safe car. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு பேரும் இங்க நடக்குது போல. ஆ ஆ ஒரு உடுப்பும் அளவு இல்லையா?
கிஃப்ட் கொண்டு வந்து குளிர வெளில போகுது இப்போ மேலே ஏற இல்லை போகுது மேலே ஏறது காத்துகள் போகுது.
ஆ நானும் வடிவான ஷர்ட்டு போடுவோம் முண்டைக்கு அது வடிவா உங்களை மாதிரி ஆஃபீஸ் ஸ்டைலில் வருவோம்னு பார்த்தா ஒன்றும் ஒன்றும் அளவில்லை.
நன்றி.
இதுலங்கயா விடுங்க பார்த்துக்கு இங்கே அதில் விடலாம். ஆ இந்த வேறங்க உண்மைக்குமே ஜே ஹோட்டல் வடிவாக தான் இருக்குது. நான் நினச்சேன்னா ஜே ஹோட்டல் சொன்னா சும்மா நோமலாக இறக்கும்னு நினச்சேன். கனாலம் என்ன வந்துருப்பேன் ஞாபகம் இல்லை.
ஏன் வரையில அப்ப நீ யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு ஜெய் ஹோட்டலுக்கு நல்லா இருக்கும்.
நீங்க என்ன ரவுண்ட் அடிச்சோன்னு தெரியுங்க. வடிவான ஹோட்டல் உண்மைக்கு நல்லா நீட்டாக செய்திருக்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் கல்யாணம் கட்டுறீங்க கட்டினம்.
நீ கட்ட போற அடுத்த அடுத்த வருஷம் தமிழ் ப்ரோஸ் கல்யாணம்.
நான் ஐயோ எனக்கு எனக்கும் கல்யாணத்தை
இதை அறுதியும் உறுதியுமாக நான் முடிவு செய்கிறேன்.
நான் அப்படி இப்படி சொல்லி கொண்டு இருக்கோம். உங்களுக்கு வயசு கிடக்குது, இருபத்தி அஞ்சு வயசு எனக்கு.
இன்றைக்கு வரைக்கும் தமிழ் ப்ரோஸ் சொல்லி தான் கல்யாணம் செய்ய வேண்டாம் வேணா ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
இல்ல அப்படி அப்படி சொன்ன ஏன்னா சும்மா சொன்ன எந்த கால பொருளாதாரத்துக்கு.
பொருளாதார
அப்ப உங்களுக்கு கல்யாணம் நீங்க தான் எங்களோட தலை.
மூணாம் மாதிரியாமா
வேற இல்ல இது இருக்கும். என்ன வேற இருந்த லிஃப்ட் இருக்கும். ஆ
அங்கேருந்து வாங்க பொறுங்க வாருங்க.
என்ன கரைச்சல் மூன்றாம் மணி தான் சொன்னவ.
நீங்க
இந்த வேறங்க ஜே ஹோட்டல் கிரீன் என்ன பேர் பனாயனோ
கிரீன் பன்
பனாயனோ பஞ்சன் பஞ்சன் ஆ ஆ வன்னியன் வன்னியன் நம்பர் லைவ் வரணுமே.
அதான் இது மரத்தின் பேர் உங்களோட இது புளிய மரம் இல்லை.
ஓ என்ன இது புளிங்க வர என்ன? சரி ஏன்னா வடி வேற இருக்குதுங்க. நான் கபிலாஸ் தான் கிடைக்கிறீங்க தான் அந்த கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி காட்டுறதுக்காண்டி இந்த
ஆனா கிஃப்ட்டுக்கு என்ன நடக்குன்னு தெரியா?
கொண்டு தெரிகிறான். இங்கே வேறங்கோ. ஆனா
இது வேற வேற. இன்றைக்கு கல்யாண நாள் தெரியும்.
ஓ
மூன்று இடம் இருக்கு, மூன்று இடத்துலயும் வந்து ஃபங்க்ஷன் நடக்குது.
அப்ப இது வேற வெடிங்க.
இது வேற.
அப்ப நாங்களும் எங்க போகணும்?
நாங்க மூணாம் மாடி போறோம்.
முன்னாம் மாடி இதுக்குமே இல்லையா?
ம்
சாப்பாடு வாசமா இருக்கு. ஆடா
வேலையே வேலை சாப்பாடு வாங்க
இல்ல வாசம் சாப்பாடு வாசம் தான் எங்களை வருகுது.
இருக்கிற நாங்க போயிடலாம்.
இதுக்கு போயிடாது. ஆறு பேர் எழுதலாம் போட்டிருந்தா அப்படியே இருந்தது. ஆறு பர்சன்ட்.
ஆறு பேருக்கு சமனா நிக்கிறோம் நாங்க வேற.
ஆனா அஞ்சு பேர் தான் நாங்க ஏறினாங்க.
அதுல
அதுல ரெண்டு பேரை கிளைச்சி விட்டாச்சு டைப்
எனக்கு ரெண்டு பேரை போடலாம், உனக்கு ஒரு ஒன்றை அதை போடலாம்.
ஒன்றரை கால போடலாம். ஆனா அப்படி போட்டாலும் சரிக்கு தான் நாள் நிக்கிறாரு. மூன்று பேரு கணக்கு.
இது எத்தனையாவது?
உங்களோட
மேல இருந்து வியூவை பார்க்க இப்படி இருக்கின்ற வேறாங்க. அந்த கட்டுறதை குளிர்மையா வச்சிருக்கிறதுக்காண்டி இதுல மேல பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கு வேறங்கோ. நல்ல ஒரு விஷயம் உண்டு. அந்த மாதிரி இடம் தான் உண்மைக்குமே ஜே ஹோட்டல். நான் நினைச்சேன் சும்மா நார்மலா இருக்குமென்ற மாதிரி நினைச்சேன். ஆனா
சரி, அப்ப உண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இங்கே வைப்போம்.
எவ்வளவு காசு?
பெருசா முடியாது கொஞ்சம் தான்.
ஒரு லட்சம் ரூபாய்.
இப்ப கல்யாணம் வீடு செய்யறதுக்கு எங்கடா ஒரு லட்சம் முதல் தாலி கொடிக்கே நாற்பது லட்சம் அறுபது லட்சம் வேணும்.
முதல் ஆ
இப்ப முதல் ஒரு நாற்பது லட்சத்திலேயே கல்யாண வீடு முடிச்சிடலாம். இப்ப கொடிக்கு மட்டுமே அப்படி வேணும்.
எங்களுக்கு கல்யாணம் விட பண்றார்.
பேசாம ரெஜிஸ்டர் பண்ணி விடு, சோழி இல்ல.
யாரை ரிஜிஸ்டர் பண்றாரு?
இரு மனதுன்ற ஒப்பந்தம் இருந்தா சரிதானே?
இல்ல இல்ல ரெஜிஸ்டர் பண்றேன்னு சொன்னா யாரை ரிஜிஸ்டர் பண்றது?
சொல்லவா நான் நான் சொல்லவா?
யாரை பண்றது? சொல்ல சொல்லுவாங்க, யாரை பண்ற? சும்மா அடிச்சு விடுங்க நீங்களே.
ஏதோ சந்தோஷமா இருந்தா சரி.
ம்
மிக பெரிய எது ஏதோ மலிஞ்சா சந்தைக்கு வருவேன்னு சொல்லிவிடத்தாரு.
சும்மா அடிச்சு விட வேண்டியதானே என்ன?
அடுத்த வருஷம் அறிவு வராட்டி எந்த பேர் அலசின்னு இல்ல.
ஆ சும்மா அடிக்குங்க அடியுங்க, சும்மா அடிச்சுடுங்க. ஓகே வாங்க போவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசப்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். மூன்றாவது ஃப்ளோர். இங்கே வேறங்க நல்லபடியாக தான் இருக்கிடம். அந்த மாதிரி வணக்கம்
வணக்கம். உங்களுக்கு
வணக்கம், வாழ்த்துக்கள்.
அது நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷமா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பதிவு திருமணம் நடக்க போகுது.
கணக்கு அள்ளி.
பொட்டுக்கடலை இனிப்பான இந்த கவிலா சடுப்பான கை ஃபுல்லா டீசெண்டா இருக்கிறாரு. இனிப்போட தொடங்கி இருக்கின்று இனிப்பு தருகிறார்கள்.
பிரபலம் பண்ணி விளக்கு வரார். ஆனால் அவர் வீடியோக்குள்ள
சொல்ல சொல்ல கொள்ளாம ஏரியாவுக்கு வந்துட்டு போறீங்க என்ன நீங்க?
வந்தா யாழ்ப்பாணத்தில்
மெயில் பார்க்க இல்லையா நீங்க? நேற்று மெயில் போட்டு விட்டுணும்.
மெயில் போட்டு விட்டீங்களா? ஆ வர போறேன்.
ஆ யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் ஒரு நாள் நின்றுட்டு போகணும் சரியா?
எவ்வளவு வேலை கணக்கு
எங்களை நாங்கள் என்ன சும்மா இருக்கிறோம்? ஆ
இதுல வந்து நீங்க இருக்கிறீங்க, நான் நின்று கொண்டே நின்று வரேன்.
Tamil Bros பாட்டியா பஜ்ஜிலஸ் பாட்டியா அண்டைக்கு
ஓ இன்றைக்கு உங்களோட உங்களோட பட்ஜெட் பாட்டி.
மாலையை கலட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
மாலை. அப்ப இன்றைக்கு உள்ள மாலை ஆளுன்ற இல்ல
கலட்டுவோம் கலட்டுவோம்.
அவன்
அப்போ இன்றைக்கு இன்றைக்கு விரதமா நீங்கள்? அந்த கல்யாண வீட்டுக்கு விரதம், அப்ப இதுக்கு விரதம் இல்லையா?
இது கல்யாண வீட்டுக்கு தானே, இதுக்கு விரதம் இல்லை.
ஆ அப்படி எனக்கு தெரியா.
அது இல்லாட்டி உங்களுக்கு மச்சம் போட மாட்டவே.
அதுதான் நான் இல்லாட்டி தண்ணீரோட நிப்பாட்டி இருக்கீங்க.
ஆ
அது
கேள்விப்பட்டிருந்தாங்களா? ஆறு வருஷ ஆறு வருஷ லவ் கேள்விப்பட்டாங்களோ?
Thanks வந்ததுக்கா.
அந்த கதையெல்லாம் எதிர்பார்க்க காத்திருக்கிறோம் நாங்கள்.
அது பெரிய கதை தான்.
காது இருக்கிறோம்.
அதை சொல்லுவேன், இடைக்கிடையில பரமா சொன்னேன், எங்கட சேனல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்,
பெரிய கதை.
பெரிய கதை இல்லை. அப்ப யூடியூப் சேனல்ல பாக்குறதுக்கு காத்திருக்கோம். சரியா?
தனுரன் ரிலாக்ஸ் பார்த்து கொள்ளலாம்.
தனுரன் பிளாக்ஸ்.
இல்ல அவ பெரிய ஆர்டிஸ்ட் மாதிரி கிடக்கு. அங்க கேக் எல்லாம் அவ தான் ரெடி பண்றா.
கேக் ஓ அவன் தான் செய்தான்,
அங்க வேற கேக் மணப்பெண் தான் வந்து இந்த கேக் எல்லாமே வந்து
இந்த
அவன் தான் செய்தான் எல்லாமே.
அரேஞ்ச்மெண்ட் பண்றது.
வெட்டிங்கின் A to Z full prepare நாங்கள் ரெண்டு பேரும் தான் சரியோ, முழுக்க முழு வேலையும்.
அதுதான் சொந்த.
ம்
அதான் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு வெளியில வெளியில போகக்கூடாது மாப்பிள்ளை சொல்லுவாங்க.
ஆ ஆ
கடைசி நாள் கடைசி நேரம் இந்த மண்டபம் வந்து டெக்கரேஷன் இரவு பார்த்துட்டு கூட்ட போக மாட்டேன் நான்.
நீங்களா
அவன் அவன் சைட் ஒன்றும் செய்யலை, அது என்ன செய்யறது?
பார்த்து பார்த்து செய்துக்கிறீங்க.
ஒரு மாதிரி என்னண்டா அம்மாண்ட அவளை அம்மா நிற்கிறா
நல்ல விஷயம்.
சரி, நீங்க பர்சனல் விஷயங்கள் எல்லாம் காய்ச்சிங்கன்னா பிரச்சனை.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
இல்லை. என்
அம்மா கோவிக்க மாட்டேன்.
நார்மலாக ஆசைப்பட்டது என்ன, இப்போ அம்மாண்ட சம்ம இது அம்மா அவங்களே அம்மாண்ட சம்மதத்தோட செய்யணும்னு ஆசைப்பட்டேன். நான் அது நடந்துட்டேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானே, சந்தோஷம்.
என்ன இருந்தாலும் இப்போ பிள்ளைகளை வந்து ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்க்கல அவங்களோட சம்மதம் இல்லாம செய்தால் அது அவங்களோட கண்ணீரெல்லாம் கஷ்டம் இல்லை. அதுக்காக இவ்வளோ காலம் பெரிய போராட்டம் கதை இருக்கு சொல்லுவாங்க.
ஆறரை வருஷம் அப்ப விளங்குது எவ்வளவு காலம் காத்திருந்து இருக்கிறீங்களாண்டு.
ஆறு வருஷம். ம் அது தடைகள் இல்லை எனக்கு வந்து. அது இல்லை தம்பி போன ஒரு அந்த போன எட்டாம் ஒன்றோட தம்பி செத்தது, இவங்களோட அப்பா எந்த அப்பா போன வருஷம் செத்தது.
ம் ஆ ஆ ஆ
அப்படி எல்லாம் தடைகள் வந்து வந்து போய் கொண்டு வந்தது. அதான் ரெஜிஸ்ட்ரேஷன் நிப்பாட்டினாங்க.
இப்ப நாங்க காட்ட போற ஆளை வந்து பிடிக்கிறதே கஷ்டம். நாங்க திரையில மட்டும்தான் பார்க்கலாம். இப்ப நேர்ல வந்திருக்கிறார். சந்தோஷமான தருணங்கள்,
இது வதை கூட்டங்களா கிடக்கு.
வாழ்த்துக்கள். இப்ப கல்யாணம் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சுதா?
அண்ணனுக்கு முடியணும்ல, நீங்க தான் அண்ணன்.
யாரண்டா
இந்த அண்ணனுக்கு முடியதான் தம்பிக்கு.
அதான் நான் ஒரு நாள் கோல் கேட்க சொன்னவன். அப்ப நான் சொன்னேன், இப்படி சொல்ற எல்லாருக்குமே ரெண்டு மூணு மாசத்துல நடக்கும். சங்கருக்கும் அப்படித்தான், எல்லாருக்கும் அப்படித்தான். அதே மாதிரி உனக்கு நடக்கும்.
எனக்கு வந்து கொஞ்சம் சம்பந்தம் இல்லை.
எப்போ வந்த நீங்க? எப்போ வந்தீங்க?
நாங்க இப்பதான் வந்தோம் கொஞ்சத்துக்கு மேல.
சரி வாங்க, வந்த நேரம் சரி. நான் வந்த நேரம்
ஆ வந்த நேரம் சரி, கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் நேரத்துல சாப்பாடு கொடுத்து விடுங்க.
வெக்கப்படுறீங்க என்ன? கல்யாண கலை வந்துட்டு முகத்துல கல்யாண கலை வந்துட்டு
சரியான வெக்கமாப்பா. கிட்ட வாடகை சும்மா வாக்கையில் அது
வர வெள்ளைய வடியா வர என்ன? இதுல பாத்தீங்கன்னு சொன்னா புஃபே ஓபன் பண்ணியாச்சு. இதுல அப்பளம் இருக்கு, என்ன மாதிரி நான் வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது. இதுல வேறங்க அந்த பக்கம், ஆ அந்த பக்கம் தனியா வெஜ் தனியா அந்த பக்கம் இருக்குது. இதுல ரெண்டு கலர்ல சோறு வச்சிருக்கு. இந்த பாருங்க, எல்லாம் பார்க்க ஆசையா தான் இருக்குது. இப்போ இந்த ஆறுதல அவங்க சாப்பிடுவோம். மூன்று இங்கால
எங்களோட ஊர் அரிசி
ஊர் அரிசி என்ன இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இது எல்லாமே வெஜிடபிள். இன்றைக்கு பிரதோஷம் தானே, ஆகையால மரக்கறி சாப்பிட்றாங்களுக்கு மரக்கறி சாப்பாடு. இதுல மரக்கறி சாப்பாடும் இருக்குது. இது பன்னீர் நினைக்கிறேன், பன்னீர்.
ஆனா சாப்பாடு கொடுக்கணும்.
அதுக்கு தான் போய் கொண்டிருக்கு.
ஓகேயா? சரி, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாப்பாடு எடுத்தாச்சு. அலட்சணன் என்ன கொஞ்சமா எடுக்கிறீங்க? ஆ, டயட் போல அப்படியே டயட் டயட்னு சொல்லி வருஷ கணக்காக ஊரை மாத்தி கொண்டு இருக்கிறோம் நாங்க எல்லாரும். ஆனா நல்ல சாப்பாடு என்ன அந்த மாதிரி இருக்கு. சரி சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் சரியா? எல்லாரும் இன்னும் அலட்சணன் எல்லாம் கொஞ்சமா எடுக்கிறார். கொஞ்சம் தண்ணி எடுத்து கொண்டு வருவோம். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாருங்க தண்ணி இருக்கு.
இன்றைக்கு வீட்டை சாப்பாடு இல்லை, அதனால இங்க வந்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்காக.
அதான் சாப்பிட்றதுக்கான தானே வந்து நீங்கள்
ஓ
மனதார வயிறார சாப்பிட்டு மனதார சமுதாயத்தை வாழ்த்தோணும்.
நல்லா இருக்கு. ஏதோ இல்லை சோத்துக்கு ஓட்டு இருக்கு என்ன?
இவர் பேக்கில் வைக்க முன்ன நல்லா இருக்கான் மக்கள். இவர் போய் சொல்ற,
இல்லை இல்லை பேக்கை போயிட்டு சோறு போயிட்டு கருவாப்பட்டியெல்லாம் போட்டுருக்கு சோத்துக்கு.
நல்லா சாப்பிடும்.
நீங்க ரெண்டு சோறு போட்டுருக்கீங்க மஞ்சள்.
ஓ எல்லாம் எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்கத்தானே வேணும்.
ம் இப்படியான கல்யாண சாப்பாடுகள் அடிக்கடி கிடைக்கணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
நீங்களும்
அடுத்ததா புத்தூர்ல நாங்கள் இப்படியான ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு
என் சொந்தக்காரன் இருக்கா புத்தூர்ல?
ஆ ஓ
யார் அது?
நீங்களும் புத்தூர் தானே என்ன?
நான் புத்தூர் இல்லையே.
புத்தூர்லயே முல்லைத்தீவுலயோ தெரியல. கதைங்க
வெக்கமா இருக்கு இந்த திருமண கதை.
எப்போ கல்யாணம்?
அதான் அப்படியே திருப்ப கேளுங்க.
அண்ணனுக்கு முடியல.
ம்
ம் ம்
அண்ணனை முடிஞ்சதான் என்ன?
ஐயா வாங்க ஐயா, இருந்து எழுது போட்டுருங்க.
வாங்க தானே தாங்க வாங்க. வன்னி உலக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எடுத்து வந்திருக்கிறார், சாப்பிட போறார்.
கேமரா ஓப்பன்.
வன்னி உலக எப்படி சாப்பிட்றேன்னு இருக்கா காட்டுங்க.
ஆ
எப்படி சாப்பிட்றேன்னு இருக்கா சொல்லுங்க.
நல்ல வாசம் வருது போறோங்க. எனக்கு தான் சாப்பிட போறோம்.
எங்க காரை விட்டுட்டு கை ஆட்டோல வந்துக்கிறீங்க நீங்க?
வாழ்த்துக்கள், சந்தோஷம்
Thanks, நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷம். ஓகே பாய், என்ன சந்திப்போமே. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணன், குட்டி கண்ணன். அப்ப கண்ணனை கொண்டு போய் என்ன போறீங்க வீட்டுல?
என்னண்டு கண்ணனா?
கண்ணன் கண்ணன் இவர் கண்ணன்
இல்ல ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கிருஷ்ணன்.
ஒவ்வொருத்தருக்கு வேண்டாம்.
கிருஷ்ணன் தானே?
ஒரு மென கோட்டையே காணையில் உங்களோட
கண்ணன் கிருஷ்ணன் எல்லாரும் ஒன்று தானே?
உங்களோட கோட்டை வச்சுக்க நாங்கள் வேறு வட்டி.
இங்க பாத்தீங்களா
என்ன இது? என்ன கண்ணன், எல்லாரும் கண்ணன் தான்.
இது வந்து
எல்லாம் ஒன்று தான். கண்ணன் கிருஷ்ணன் பட்டி ப்ளூ கலரு, நான் பச்சை கலர்.
வட்டி மட்டும் தான் வித்தியாசம்.
எங்கட தான் பட்டி வடி வேறங்க விலை விடுங்க பட்டி. இது
கல்யாண வீட்டுக்கு வந்தா கல்யாண வீட்டுக்காரருக்கு நாங்க கிஃப்ட் கொடுக்கணும். ஆனா இங்க கல்யாண வீட்டுக்காரர் எங்களுக்கு கிஃப்ட் தந்திருக்கிறோம்.
இது கண்ணனா இது?
எது வடிவான கண்ணனா கிடக்கு ஐயா.
இது அந்த சி- சின்ன கண்ணன்.
அது
கண்ணனா கண்ணனா கிருஷ்ணனா.
நல்ல.
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பதிவு திருமணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. இங்கே அழகாக நாங்கள் விளைக்கிட போகிறோம். இதோட காணொலியை முடிச்சு கொள்கிறோம். பாய், சந்திப்போம். பாய் பாய்.